Hello friends, welcome to SK Samayal. Last video kitchen tour போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துட்டு லைக் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம டைனிங் டேபிள் ஏரியா வந்து எப்படி நான் செட் பண்ணிக்கிறேன்னு பார்த்துட்டு, நம்ம ஃபேமிலியில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன், அதுக்காக பிளேட் டெக்கரேஷன்லாம் நாங்களே ரெடி பண்ணோம். பிளேட் டெக்கரேஷனுக்கு நம்ம வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்கினா ஒரு பிளேட்டுக்கு 1000லேருந்து 2000 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதனால் நாங்களே வந்து இந்த பிளேட் டெக்கரேஷன் வந்து செஞ்சிட்டோம். அதெல்லாம் எப்படி செஞ்சேன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. டைனிங் டேபிள் அப்படியே நம்ம யூஸ் பண்ணுறப்ப தண்ணி சாம்பார்லாம் சிந்தும். அதை வந்து அடிக்கடி நம்ம துணியை வச்சு க்ளீன் பண்ணுவோம். கொஞ்ச நாள் போனதும் அந்த கலர் வந்து ஃபேடான மாதிரி இருக்கும். அதுக்காக நான் கிச்சன் கபோர்டுக்கு வாங்கின மேட்டையே இதுக்கும் வாங்கி கட் பண்ணி போட்டேன். நாம் சமையல் பண்ண உடனே டைனிங் டேபிளை கொண்டு வந்து வைப்போம். இந்த சீட் மேலே வைக்கிறப்ப சீட்டு வந்து லைட்டாக மெல்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் ஈரோட்டில் ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் இந்த மாதிரி குட்டி குட்டி மேட் கிடச்சிது. அது வாங்கிட்டு வந்து போட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் செட் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன், அதுக்காக பூவெல்லாம் வந்து கட்டிகிட்ருக்குறாங்க. முல்லைப்பூ 1 கிலோ, குண்டுமல்லி 1 கிலோ வாங்கிட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட எல்லாமே கட்டி முடிச்சிட்டாங்க. நாங்களும் தட்டுக்கு வைக்கிற பழம் வாங்குறதுக்காக கடைக்கு போயிட்டு பழம்லாம் வாங்கிட்டு வரக்கே கிட்டத்தட்ட 4 மணி ஆயிடுச்சு. வந்து அவங்களோட வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ரோஸ் வந்து பட்டன் ரோஸ் மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை அப்படியே 6-7 பூ ஒன்றா வச்சு ரவுண்ட் ரவுண்டாக கட்டி வச்சேன். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக எடுத்து அப்படியே வச்சுக்கிற மாதிரி. முல்லைப்பூ வந்து ஃபுல்லாகவே கட்டிட்டாங்க. குண்டுமல்லி வந்து ஒவ்வொருத்தருக்கும் தலைக்கு வைக்கிற மாதிரி சின்ன சின்ன ரவுண்டாக வந்து கோர்த்து எடுத்து வச்சாங்க. அடுத்து அந்த ரோஸை வந்து பொக்கே ஃப்ளவரோடு அப்படியே வச்சு கட்டினாங்க. அதுவும் பார்க்குறக்கு சூப்பராக இருந்துச்சு. பூவெல்லாம் கட்டி முடித்து எடுத்து வச்சதும் பிளேட் டெக்கரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பிளேட் மட்டும் வாடகைக்கு வந்து வாங்கிட்டோம். பிளேட்டில் சாக்லேட் ஃபுல்லாக கொட்டிட்டு அதுக்கு சுற்றியும் பொக்கே ஃப்ளவரை வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. அடுத்ததாக லெமனை வந்து பிளேட் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்குள்ளே ரோஸு கொஞ்சம் பொக்கே ஃப்ளவர் வச்சு இதையும் சிம்பிளாக வந்து டெக்கரேட் பண்ணிட்டோம். நாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து தான் இந்த டெக்கரேஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். நைட்டு 7 மணிக்கு ஆரம்பித்தோம். அப்புறம் 11:30ங்கிறப்ப இந்த வேலையை எல்லாத்தையும் முடிச்சாச்சு. அடுத்தா மஞ்சள் டெக்கரேஷனை மஞ்சள் நடுவண்டை போட்டு சுற்றியும் பொக்கே ஃப்ளவரை வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. அடுத்தா ரோஸ் வந்து ஒரு பிளேட்டில் ஃபுல்லாக போட்டு அதை சுற்றியும் பொக்கே ஃப்ளவரு, அது கூடவே இந்த க்ரீன் கலரில் லீவ்ஸ் மாதிரி இருக்கும், அதையும் சைடில் வச்சுட்டு கடையில் வந்து பட்டர்ஃப்ளை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க கலர் கலராக, அதையும் வந்து ஒன்றை வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. அடுத்ததாக அச்சு வெல்லத்தை பிளேட்டில் வச்சுட்டு அதை சுற்றியும் இந்த க்ரீன் கலர் லீவ்ஸை வந்து வச்சாச்சு. அச்சு வெல்லத்துக்கு மேலே கலர் கலராக ஜெம்ஸ் சாக்லேட் வாங்கிட்டு வந்து அதை மேலே ஒவ்வொன்றா அப்படியே வச்சாச்சு. அதை சுற்றியும் இந்த பொக்கே ஃப்ளவரையும் ஒயிட் கலரில் இருந்துச்சு, அதையும் சுற்றி வச்சாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் இருந்து நீட்டாகவும் இருந்தது.
அடுத்ததாக சாத்துக்குடிக்கு பட்டர்ஃப்ளையும் கொஞ்சம் பொக்கே ஃப்ளவரும் வச்சு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தா தேங்காயை நல்லா பெரிய பெரிய தேங்காயை எடுத்து மேல் இருக்கிற நாரெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மஞ்சளை தண்ணியில் கரைச்சி நல்லா பூசி வச்சு காய வச்சு எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறமா கம் போட்டு ஒவ்வொரு ஸ்டிக்கராக வந்து சென்டர் பார்த்து ஒட்டியாச்சு. கடைசியில் ரோஸும் கொஞ்சம் வச்சுட்டு சுற்றியும் வந்து வெத்தலை வந்து ஒவ்வொன்றா வச்சோம். பார்க்குறக்கு நீட்டாக வந்து ஃபோட்டோவுக்கு வீடியோஸில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. செவ்வாழைப்பழம் 2 சீப்பு தட்டில் வச்சுட்டு கார்னரில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. அதுக்கப்புறமா சாத்துக்குடி வந்து நடுவாண்ட வச்சுட்டு கொஞ்சம் பொக்கே ஃப்ளவர் சைடில் வந்து பட்டர்ஃப்ளை 2 வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. மாதுளம்பழத்துக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டியாச்சு. இதுவும் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒன்று போல் தட்டில் வைக்கிறப்ப நீட்டாகவும் இருந்தது. சாத்துக்குடியை பிளேட்டில் வச்சுட்டு சுற்றியும் பொக்கே ஃப்ளவர் ரோஸ் வச்சுட்டோம். அதுக்கு மேலே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. மொத்தமாக 2 செட் ஆஃப் பிளேட்ஸ் வந்து நம்ம டெக்கரேட் பண்ணோம். ஒரு செட்டு வந்து செட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்த செட்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி தட்டு வரிசை வைக்கிற பழக்கம் இருக்கும். எங்கள் ஊரில் எப்படி பழக்கமோ அது போல் தான் நாங்கள் வந்து செஞ்சிட்ருக்குறோம். வெத்தலை பிளேட்டு டெக்கரேஷனுக்காக 2 வெத்தலையை எடுத்துட்டு 2 சைட்லையும் மடக்கிட்டு சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு குச்சி வச்சு அப்படியே ஸ்டிக் பண்ணிடுவோம். அது அப்படியே பிளேட்டில் 3 ரவுண்டு 5 ரவுண்டுன்னு வெத்தலையை வைக்கிறப்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெத்தலை பாக்கு ஒவ்வொரு தட்டுலேயும் வைப்போம், தனியாகவும் ஒரு தட்டு வைப்போம். அடுத்ததாக ஆப்பிளை வந்து ரெடி பண்ணியாச்சு. ஆப்பிளுக்கு மேலே ஸ்டிக்கர் ஒட்டிட்டு சுற்றியும் பொக்கே ஃப்ளவர் வச்சு ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக இன்னொரு செட்டு தட்டுக்கு ஆப்பிளில் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை வச்சு ஸ்டிக் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து ஒரு சாத்துக்குடி வச்சு அதுக்கு மேலே ஒரு ஸ்டோன் வச்சு ரெடி பண்ணியாச்சு. எல்லா பிளேட்டும் டெக்கரேட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கடையில் காசு கொடுத்து வாங்கினா கூட இந்தளவுக்கு திருப்தி இருக்காது. நம்மளே செய்கிறப்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நாங்கள் செஞ்ச இந்த பிளேட் டெக்கரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். எந்த பிளேட் டெக்கரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் செஞ்சது எல்லாத்தையும் தட்டு வரிசையாக வச்சு ஃபங்க்ஷனையும் சிறப்பாக முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய எஸ்கே சமையலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.